விருச்சிக ராசியில பிறந்த நீங்க பாருங்க, இயற்கையிலேயே நல்ல ஒரு ஆளுமை தன்மையும் அதிகார மனப்பான்மையும் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதுனால உடல் வலிமையும் அதே போல அதிகார தோரணையும் இயற்கையிலேயே பிறக்கும் போதே அமைஞ்சிருக்கும். பார்க்க அமைதியா இருப்பீங்க, ஆனா உள்ளுக்குள்ள கொந்தளிக்கும் எரிமலை எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தோட கிரக நிலைகள் என்ன எப்படி அமைஞ்சிருக்கு? பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே கிரக நிலை பயிற்சி அடையும் போது ஒவ்வொரு ராசிக்குமே அதோட தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்கு ஏற்றத்தையும் ஒரு சில ராசிக்கு மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை அமைப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நன்மைகளை நீங்க பெற போறீங்க, அல்லது நீங்க கவனமா செயல்படணுமா, எந்த விஷயத்துல பலம் உண்டாகும், பலவீனமா என்ன நடக்கும், கவனமா செயல்பட்டா எதில் நீங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் அடைய செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய யோகம் அமைய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இதுவுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக சிந்தித்து செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நடு வயதில் சொந்த உழைப்பால் முன்னேறி இருப்பீங்க. ஒரு நிறுவனத்தின் தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. உங்களோட திட்டங்களை எப்பொழுதுமே ஒரு சிறப்பான யுக்தியை கொண்டு கையாளக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட எப்பவுமே உங்களுடைய கட்டளைகள் தான் பெரும்பாலும் மற்றவங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கனிவாக கேட்டு அதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற எந்த விஷயமும் இருக்காது. அதிக அளவில் கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. குறிப்பாக அன்பு, பண்பு, அமைதி நிறைந்தவங்களாகவும் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு கவனத்தில் வச்சு செயல்படுறதுனால யாரை என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது மறந்துடுவீங்க. விருச்சிக ராசி நெருப்பு ராசியாக பார்க்கப்படுது. காற்று ராசியோடையும் இணக்கமாக இருக்கும். அதே போல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறத நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே போதும், இந்த ராசியில் இருக்கிற நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த முன்னேற்றம் பெற வரைக்குமே கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய அமைப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த அமைப்புகள் எல்லாமே ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உருவாக்குதா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, சூரியன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே இணைஞ்சு மூல திரிகோண வீட்டில் ஒன்றா சஞ்சாரம் செய்ய இருக்கிறாங்க. இதில் பாருங்க, சூரிய பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியன் நீச்சம் அடைஞ்சிருந்ததுனால நீச்சபங்க ராஜயோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே இணைஞ்சு இருக்கிறதுனால இந்த ஒரு நிலை என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா இதை லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரனும் புதனும் இணைஞ்சா அதை லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்புமே இந்த மாதம் உருவாகுது. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயின் வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாரு. ஏற்கனவே அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சியாகி வரப்போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு கிரக அமைப்பு வரக்கூடிய சூழ்நிலையில ஏற்கனவே செவ்வாய் விருச்சிக ராசியில ஆட்சி பலத்தோடு இப்ப இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய வகையில் அமையுது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு யோகமான அமைப்பு கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே அதற்கேற்ற தாக்கத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி லக்கணத்துக்கு அதிபதியா செவ்வாயா இருக்கிறாரு. உங்களோட ராசியில குரு பகவானோட பார்வையும் இப்ப கிடைக்குது. செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதுனால விருச்சிக ராசிக்கு இது ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமா அமையும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களை நெருங்காது. ராசி அதிபதி பலமாவதுனால உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள், அது மட்டும் இல்லாம ஒரு மனசுல சஞ்சலப்பு, படபடப்பு இருந்தாலுமே அது எல்லாமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிடும். வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேலை வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு வந்து சேரும். சொல்லப்போனால் சிறப்பான வலிமை அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகியிருக்கு. வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களை விட்டு நீங்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. எல்லா வாய்ப்புகளையுமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுவும் இந்த கடன் பிரச்சனையால் தவித்து வந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இருக்கு.
கடன் அடைப்பதற்கான யோகம் உண்டாகியிருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். குருவின் பார்வை சிறப்பான ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மாதம் நல்ல ஒரு யோகம் உண்டாகும். பத்தாம் அதிபதியான சூரியன் உங்களோட ராசிக்குள்ள வர்றதுனால தொழில் நல்லபடியா இருக்கும். சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான யோகம் இப்ப பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம். புதிய முதலீடு, சொந்த தொழில் செய்வதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த முன்கோபத்தை மட்டும் விட்டுறணும். கோபப்படாம அனுசரித்து செல்வதால நன்மைகளை பெறலாம். எல்லா இடத்துலையுமே கோபம் நிறைய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போறது நல்லது. குடும்பத்திலையுமே எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். அதே போல் தொழிலில் பார்ட்னர்கள் கிட்ட கொஞ்சம் இணக்கம் காட்டுறதும் நல்லது. இதுவரைக்கும் தொழிலில் இருந்து வந்த இருள் நீங்கும், புது வெளிச்சம் பிறக்கும். சொந்த தொழிலில் சிறப்பான யோகத்தையுமே நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் வியாபாரம் இது எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகும். யாரையும் எதிர்பார்க்காம நீங்க உங்களுக்கு ஆன அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி பயணம் செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் எல்லாமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கிறதுனால பண வரவு, பொருளாதாரம் இது எல்லாமே நன்மையை கொடுக்கும். மூணு நாலு கூடியவர் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் வெற்றி, சிறப்பான முன்னேற்றம், சிறப்பான யோகம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுமே நீங்கிடும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சொல்லப்போனா இந்த மாதம் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும்னு கூட சொல்லலாம். சனி பகவான் உங்களுக்கு நல்லா இல்லைனாலும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வீடு, மனை, சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஒரு முறைக்கு இருமுறை உங்களோட முயற்சிகளை கொஞ்சம் கவனமா நிலம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து செய்யணும். வீடு நிலம் வாங்கும்போது பத்திரத்தெல்லாம் பார்த்து கையெழுத்து போடணும். ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் புதனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தில் இப்போ அமர்ந்திருக்கிறாரு. இந்த சமயத்துல சரியான வரன் உண்டாகும். வெளிநாடு வெளியூர்லேருந்து உங்களுக்கு பெண் மற்றும் வரன் அமையும் யோகம் இருக்கு. குடும்பத்தோட வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை போக்க போறீங்க. பணவரவு நல்லா இருக்கும். குரு உச்சமா இருந்தாலும் பதினோராம் தேதிக்கு அப்புறம் வக்கரகதி அடையிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராது. பொருளாதாரம், குடும்பத்தின் தேவை, குழந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வருமானம் நல்லா இருக்கும். இந்த மாதம் பெரும்பாலும் நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை பெறக்கூடிய அமைப்புல நீங்க இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலனாக இந்த மாதம் பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம். புதன் எட்டு மற்றும் பதினோராம் அதிபதியாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும்.
நல்ல சம்பாத்தியம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால நல்ல வருமானம் இருக்கும். கடன்களை அடைப்பீங்க. ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களோட வீடுகளுக்கு தேவையான பொருட்களையும் வீட்டில் இருக்கிற எல்லோரையும் தேவைகளை அறிந்து செயல்படுறதுனால மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. நிறைய விரயங்களும் வரும். அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களோட திறமை. குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ இருக்கு. கெட்டவை எல்லாமே உங்களை விட்டு விலகும். குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். குலதெய்வத்தின் அருளால் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுடைய குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிகம் ராசியா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் தொடர்ந்து உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசியாளர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளை என்ன மாதிரியான நிலை உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.